என் ரத்தம் வடிஞ்சா இந்த மண்ணெல்லாம் கலக்கும், என் உடல் கீழே விழுந்தா இந்த மண்ணைத்தான் அணைக்கும், என் உயிர் போனாலும் இந்த மண்ணில் தான்டா போகும். ஆனா அந்த நேரத்துல நான் எழுப்புற உரிமைக்குரல் இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவன் இருக்கானோ, எந்தெந்த மண்ணிலும் வியர்வை விழுதோ அங்கெல்லாம் என் உரிமைக்குரல் ஒலிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறி தேமுதிகவோடு கூட்டணி அமைத்தார். அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சர் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்ந்து பயணித்து திரு டிடிவி தினகரன் அவர்கள் தேனி பாராளுமன்ற தொகுதியிலும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுர தொகுதியிலும் போட்டியிட்டார்கள். அங்கு இரட்டை இலையில் போட்டியிட்ட வேட்பாளரை திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மூன்றாம் இடத்திற்கு தள்ளி இந்தியாவிலேயே ஒரு சுயேட்சை வேட்பாளர் 3,42,000 வாக்குகளை பெற்று எடப்பாடி பழனிசாமி அபகரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த அதிமுகவை மூன்றாம் இடத்திற்கு தள்ளி ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தி காட்டினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தன்னிடம் உள்ள இரட்டை இலையை காண்பித்தும் மக்கள் வாக்கு செலுத்தாமல் திமுகவிற்கு வாக்கு செலுத்தி பாண்டிச்சேரி, தமிழ்நாடு உட்பட 40 பாராளுமன்ற தொகுதிகளிலும் திமுகவை வெற்றி பெற செய்தார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் திரு டிடிவி தினகரன் அவர்களும் இருந்தார்கள். ஆனால் பாஜகவினரும் பாஜக கட்சி சார்பில் போட்டியிட்ட அத்தனை வேட்பாளர்களும் மிக மோசமான நிலையைத்தான் சந்தித்தார்கள். இதையெல்லாம் எப்படி சொல்வதென்று தெரியவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாஜக தலைமை எடப்பாடி பழனிசாமியை மிக கடுமையாக விமர்சித்தது. அதே போன்று எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவினரை KP Munusamy, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் CV Shanmugam இவர்களை ஏவிவிட்டு மிக கடுமையான வார்த்தைகளால் வார்த்தை போர் தேர்தல் நேரத்தில் தொடர்ந்தது. அது நாடே பார்த்தது. ஆனால் இன்று வெக்கம் இல்லாமல், சூடு சொரணை இல்லாமல், மானம் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதாள குழியில் தள்ளுவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார். திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் காவி உடை அணிந்து கொண்டார். அதனால் அவர் பாஜகவிற்கு செல்லப்போகிறார். திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மோடியினுடைய தீவிர விசுவாசியாக மாறிவிட்டார். ஆகையால் அவர் பாஜகவில் சேரப்போகிறார் என்றும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பாஜகவினர் ஆளுநர் பதவி தருகிறார்கள் என்றும் மிக மிக மோசமான வார்த்தைகளை எடப்பாடி தரப்பு தேர்தல் நேரத்தில் ஆங்காங்கே பதிவு செய்து வந்தார்கள்.
பாஜகவோடு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவினரும் இன்று கைகோர்த்திருக்கிறார்கள். மோடி, பாரத பிரதமராக உள்ள மோடி மூன்றாவது முறையாக இந்திய திருநாட்டின் பாரத பிரதமராக நிச்சயமாக உறுதியாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் பாரத பிரதமராக அமர்வார் என்று சொன்னார். அது திரு மோடி அவர்களின் சீரிய சிறப்பான அரசியல் பணிக்கு அவருக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரத்தை திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உறுதிப்படுத்தினார்கள். ஆனால் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்ந்து பயணித்து எடப்பாடி பழனிசாமியுடைய சொல் பேச்சை கேட்டுக்கொண்டு இன்று பாஜகவினர் பயணிப்பதால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து புரட்சித் தலைவர் கண்ட இயக்கத்தை மீட்பதற்கும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் வளர்த்தெடுத்த அந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி அபகரித்து வைத்திருக்கக்கூடிய அவரிடமிருந்து மீட்க வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறி விட்டார். எடப்பாடி பழனிசாமி சொன்னது காவி உடை அணிந்து கொண்டார். அப்படி அவர் எதற்காக செல்வம் அவர்கள் இறைபக்தி கொண்டவர். மனித உயிர்களையும் இந்த நாட்டில் உள்ள அனைவரையும் தன் உயிர் போல் நேசிக்கக்கூடிய மனிதர். அதனால் அவர் இறை வழிபாடு மேற்கொள்வதில் அவருக்கு பிடித்த சமாச்சாரம். ஆகையால் அப்படிப்பட்ட திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பாஜக சாயம் பூசி பலவாறு எடப்பாடி தரப்பு விமர்சித்தார்கள். ஆனால் இன்று திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார் என்று தெரிந்தவுடன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி தமிழ்நாட்டு மக்களும் உண்மையிலேயே மனப்பூர்வமாக திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்த முடிவிற்கு வரவேற்பை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி 2024 பாராளுமன்ற தேர்தல் நேரங்களில் பாஜகவினரை மோசமான நிலையில் திட்டி பேசி பிரச்சாரம் செய்தார். ஆனால் இன்று எதற்கு அடிபணிந்தார் என்று தெரியவில்லை. எதற்காக பாஜகவினரின் கால்களை பிடித்து கொண்டு கதறுகிறார் என்று தெரியவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு சேர்ந்து கொண்டு இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கக்கூடிய 1.5 கோடி தொண்டர்களின் எதிர்காலத்தை கருதாமல் தன்னுடைய சுயநலத்திற்காக தமிழ்நாட்டில் கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த கூட்டணி நிச்சயமாக 10% வாக்கை கூட பெறாமல் மிக மோசமான நிலைக்கு செல்லப் போகிறது என்பதுதான் கள யதார்த்தம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களை எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவினரும் முட்டாள்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் யாருக்கு வாக்களித்தால் அந்த மாநிலம் ஒரு வளர்ச்சி பெறும், இல்லை ஒரு தமிழகத்தை கபலீகரம் செய்யக்கூடிய கட்சிகளுக்கு வாக்களிக்காமல் இருந்தால் அந்த வாக்கை எங்கு செலுத்த வேண்டும் என்பதில் ஒரு தராசு தட்டு போல் எடை போட்டு மிக சிறப்பான முறையில் தீர்ப்பு தரக்கூடியவர்கள்தான் தமிழ்நாட்டு மக்கள். பாஜகவினர் சொல்கிறார்கள், திராவிட பேரியக்கங்களை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும், அந்த தமிழகத்தில் நாங்கள் ஆட்சி புரிய வேண்டும் என்று. இன்று பாஜகவினர் பல்வேறு நிலைகளில் அரசு பதவிகளில் இருந்தார்கள். தமிழ் பாஜகவினர் மறந்துவிட்டார்களா? இல்லை எடப்பாடி பழனிசாமி பயணிக்கக்கூடிய அதிமுக திராவிட பாரம்பரியத்தில் இருந்து வந்த ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தோடு இன்று எதற்காக பாஜகவினர் கைகோர்த்திருக்கிறார்கள்? தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்கும் தன்னுடைய கட்சியை வளர்ப்பதற்கும் இன்று எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு மோசமான தலைவரை தேடி கண்டுபிடித்து அவரோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் புரிந்து கொண்ட, தெரிந்து கொண்ட இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களிடத்தில் பாடம் பயின்ற திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுகிறேன் என்று சொன்னவுடன் எடப்பாடி பழனிசாமிக்கு குலை நடுங்கியிருக்கிறது. நாம் தான் பாஜகவினரோடு தந்திரமாக கூட்டணி வைத்தோமே, ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மோடியை பிடிக்கும் என்று சொன்ன ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார் என்று இன்று எடப்பாடி பழனிசாமி அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்த முடிவு 100க்கு 100% தமிழ்நாட்டினுடைய நலனை கருதியும் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் தீய சக்தியான திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை அபகரித்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு ஆட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடாது. அந்த ஆட்சியை தூக்கி எறிந்துவிட்டு அண்ணா வழியில், பேரறிஞர் அண்ணா வழியிலும் பெரியார் காட்டிய வழியிலும் தமிழகத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் ஆட்சி புரிய வேண்டும் என்பதற்காக ஒரு இயக்கத்தை தொடங்கி தமிழ்நாட்டினுடைய மிக சிறப்பான முதலமைச்சராக, உலகமே போற்றுகின்ற முதலமைச்சராக புரட்சித் தலைவர் இருந்தார். அந்த புரட்சித் தலைவர் கண்ட இயக்கத்தை அபகரித்து வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து மீட்டெடுத்து மீண்டும் புரட்சித் தலைவர் வழியிலும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் காட்டிய பாதையிலும் பயணித்து தமிழ்நாட்டு மக்களை காக்க வேண்டும் என்று திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவிற்கு நிச்சயமாக இஸ்லாமிய சகோதரர்களும் கிறிஸ்துவ சகோதரர்களும் இன்று உறுதியாக வரவேற்பு தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அபகரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் கூட பாரதிய ஜனதா கட்சியை விரும்பாத நிர்வாகிகளும் தொண்டர்களும் இன்று ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை ஆதரிக்க தயாராக இருக்கிறார்கள். நிச்சயமாக திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இதய தெய்வங்களின் வழியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அபகரித்து வைத்து இருக்கக்கூடிய அந்த துரோகி எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து மீட்டெடுத்து உறுதியாக தமிழகத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மலர செய்வார், ஆட்சியில் அமர்த்து காட்டுவார். நன்றி, வணக்கம்.